அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் ஆரம்பிச்சிருந்தோம். பொது தமிழில் மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது. அந்த ஏழு யூனிட்டில் ஏழாவதாக இருக்கிற யூனிட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருந்தோம். அந்த ஏழாவது யூனிட் அப்படிங்கிறது இலக்கியம், தமிழ் சான்றோர்கள், தமிழ் மொழி தொடர்பான செய்திகள். அதில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்த்துட்டோம். இரண்டாவதாக அறநூல்கள் தொடர்பான செய்திகள் பார்த்துருந்தோம். மூன்றாவதாக தமிழின் தொன்மை, அதனுடைய சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளும் பார்த்துட்டோம். அடுத்ததாக உவேசா, தெ. பொ. மீ, சி இலக்குவனார், தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஜி.யு.போப் அவர்கள் பற்றிய தகவல்களை காண இருக்கிறோம். ஜி.யு.போப் முதல்ல நம்ம பாடப்பகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய தகவலை பார்க்க இருக்கிறோம். இவருடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா ஜி.யு.போப். அதோடைய விரிவாக்கம் என்னென்னா ஜார்ஜ் யூக்ளோ போப் அப்படிங்கிறது தான் ஜி.யு.போப் அப்படின்னு அழைக்கிறோம். இவருடைய சிறப்பு பெயர்னு பார்த்தோம்னா செந்தமிழ் செம்மல் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. வாழ்ந்த காலம் இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுலேருந்து பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை இவர் வாழ்ந்திருக்காரு. ஊர் பார்த்தோம் அப்படின்னா எட்வர்டு தீவு, அதாவது பிரான்ஸில் இருக்கக்கூடிய எட்வர்டு தீவில் பிறந்திருக்காங்க. அப்பா பேர் ஜான் போப், அம்மா பேர் கேத்தரின் யுலாப் அப்படிங்கிறது. முதல்ல நம்ம எட்டாவது பழைய பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவலை பார்க்குறோம். முதலாவதாக நம்ம எட்டாவது தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவலை பார்க்க இருக்கிறோம். போப்பின் தமையனார் ஹென்றி தமிழகத்தில் கிறித்துவ சமயம் பரப்பும் சமய குருவாக பணியாற்றிட்டு இருந்தார் இங்கே. அப்போது பத்தொம்போது வயது வரை இங்கிலாந்து ஹங்ஸ்டன் கல்லூரியில் தான் போப் அங்கே இங்கிலாந்துலேயே படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. பத்தொம்போது வயசு முடிஞ்சதுக்கு பிறகு அவருடைய தமையனாருடைய வேண்டுதலுக்கு இணங்க தம்முடைய பத்தொன்பதாம் வகையில் தமிழகத்துக்கு சமய பணியாற்ற அவர் தேர்வு செய்யப்படுறாரு. அவர் அங்கிருந்து சென்னைக்கு வர்றதுக்கு எட்டு திங்கள் ஆயின. எட்டு திங்கள் அப்படிங்கிறது எட்டு மாதம் அப்படிங்கிறது. அவர் கப்பல் வழியாக தான் தமிழ்நாட்டுக்கு வராரு. கப்பலில் பயணம் செய்த அந்த எட்டு மாதங்கள்லேயே அவர் என்ன பண்ணுறாரு, தமிழை வந்து நல்லா படித்து முடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி தமிழை பற்றி தெரியாது அவருக்கு. தமிழ்நாட்டில் சமயப்பணி ஆற்ற போகிறோம் அப்படின்னு அவருக்கு தகவல் வருது. தகவல் வந்ததுக்கு பிறகு கிளம்புறாரு பத்தொன்பதாம் வயதில். அந்த பத்தொன்பதாம் வயதில் கப்பலில் கிளம்புனதுக்கு பிறகு தமிழை படி, ஏன்னா தமிழ்நாட்டில் தானே வந்து வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்காக எட்டு மாதத்துலேயே கப்பலில் வரும்போதே தமிழை கட் சுத் நல்லா தெளிவாக ப படித்து முடிச்சிடுறாரு. விவிலிய நூல் கழகத்தைச் சேர்ந்த சமயப்பணி புரிவதற்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதில் தான் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். முதல்ல சென்னையின் சாந்தோம் பகுதியில் சமய பணி ஆற்றுறாரு. அதன் பிறகு அங் சென்னையிலேருந்து திருநெல்வேலியுடைய சாயர்புரத்தில் போ பணியாற்ற அங்கே மாறுறாரு. இங்கு பள்ளிகளை சமய பணி மட்டும் இல்லாமல் பள்ளிகளையும் நிறுவி சமய பணியை ஆற்றிக்கிட்டு கல்வி பணியை வந்து சிறப்பாக செய்கிறதா சொல்கிறாங்க. இவர் வந்து கணிதம் தத்துவம் கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராகவும் அவர் பணியாற்றார். சமய கல்லூரிகளில் அவர் நடத்துகிற சமய கல்லூரியில் தமிழ், ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் ஆகிய மொழிகளை கற்றுத்தர ஏற்பாடு செய்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது வரை திருநெல்வேலியின் சாயர்புரத்தில் இருந்த போப்பு வந்து அதன் பிறகு என்ன பண்ணுறாருன்னா, மேரேஜ் செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து திரும்பவும் இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொள்கிறாரு. தம் மனைவியுடன் மீண்டும் தம் மேரேஜ் அங்கே போயிட்டு மேரேஜ் முடிச்சுட்டு திரும்ப வந்திருக்காரு. அது எப்போ வந்தார் அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரில. மேரேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, திரும்பவும் வந்து தம் மனைவியுடன் தமிழகத்தில் வந்து ஃபஸ்ட்டு சென்னைக்கு சமய பணி, இரண்டாவதாக திருநெல்வேலியில் சமய பணி, மே இங்கிலாந்துக்கு போயிட்டு மேரேஜ் முடிச்சுக்கிட்டு திரும்ப தமிழகம் வராரு. தமிழகம் வரும்போது எங்கே தஞ்சையில் சமய பணியை ஆரம்பிக்கிறாரு. தஞ்சையில் பணியாற்றிய எட்டு ஆண்டு காலத்தில் புறநானூறு முதலான சங்க இலக்கிய நூல், நன்னூல் முதலான இலக்கிய நூல்களை தெளிவாக படிக்கிறார். அவர் வரும்போது தமிழ் பேசுறதுக்கான நோக்கத்தோட நல்லா பேசுங்கிறதுக்காக வந்தார். இங்கே வந்து பார்க்கும்பொழுது இது போன்ற சங்க இலக்கியங்கள், இலக்கண நூல்கள்லாம் ச தமிழில் சிறப்பாக இருந்ததை உணர்ந்து அதையும் படித்து முடிக்கிறார். திருக்குறள், திருவாசகம் மற்றும் நாலடியாரை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். ஏன் அப்படின்னா தமிழில் இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ச நூல்கள் இருக்குது, இதை வந்து நம்ம நாட்டு மக்களும் படித்து பயனுறட்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆங் ஆகியவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சார். சென்னையில் சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல முதன் முதலாக தான் தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். அதை பார்த்த உடனே எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. என்ன ஒரு தமிழ் மொழி சாராதவர் இவ்வளவு சிறப்பாக தமிழை படித்து உரையாற்றாரு அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. தொல்காப்பியம் நன்னூல் நூல்களை பாடசாலை மாணவர் படிப்பது எளிதென்று என்பதை கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்களை சிலவற்றை எழுதி வெளியிடுறாரு. தொல்காப்பியம் நன்னூல் அப்படிங்கிறதெல்லாம் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஹார்ட்ஸாக இருக்கும், புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்ததால் அதை வந்து படிக்கிறவங்க எளிமையாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் அதை இலக்கண நூல்களை சிலவற்றை சிறிய எளிய முறையில் எழுதி வெளியிடுறாரு. இந்தியன் சஞ்சிகை மற்றும் இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு ஆகிய ஏடுகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதுறாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை படிச்சிருந்தாலும் அவர் அந்த இதழ்களில் ஏடுகளில் என்ன பண்ணுறாரு, ஆங்கிலத்தில் கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில் புறநானூற்று பாடல்கள், புறப்பொருள் வெண்பா மாலை, திணை விளக்கம், தமிழ் புலவர்கள் வரலாறு இவற்றை தான் அவர் வந்து அந்த எந்த இதழ்களில் இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படிங்கிற ஏடுகளில் எழுதுறாரு. பள்ளி குழந்தைகள் இலக்கணத்தை கற்க வினாவிடை முறையில் ஒரு இலக்கண நூலையும் எழுதுறாரு.
பெரியவர்கள் கற்கிறதுக்கு ஒரு இலக்கண நூல், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கற்க படிக்கிறதுக்காக ஒரு இலக்கண நூலும், பெரியவங்க படிக்கிறதுக்காக ஒரு இலக்கண நூலும் எழுதி வெளியிடுறாரு. மேலை நாட்டவருக்கு தமிழை எளிதில் கற்பதற்காக தான் தமிழ் ஆங்கில அகராதி ஒன்றையும் ஆங்கிலம் தமிழ் அகராதி ஒன்றையும் அவர் எழுதி வெளியிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் உரைநடை நூல் ஒன்றையும் அது எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் தஞ்சாவூர்லேருந்து திரும்ப ஊட்டிக்கு போகிறார். ஊட்டியில் பள்ளி, அங்கேயும் ஒரு பள்ளி ஆரம்பித்து அதில் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறாரு. அதன் பிறகு என்ன பண்ணுறாருன்னா திரும்பவும் வந்து இங்கிலாந்துக்கு போகிறாரு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை இருபத்தி மூணு ஆண்டுகள் இங்கிலாந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அங்கே போய் இங்கேருந்து அங்கே போனதுக்கு பிறகு அங்கே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் வந்து தொடர்ந்து இருபத்தி மூணு வருஷம் தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றுறாரு. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் தெளிவாக படிக்கிறாரு. படித்ததுக்கு பிறகு அந்த திருக்குறளை ஒன்று விடாமல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறாரு. எந்த அப்படின்னா த சேக்ரெட் குறள் அப்படிங்கிறதால அந்த தலைப்பில் வந்து திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் வெளியிடுறாரு. அதன் பிறகு தன்னுடைய எண்பதாவது வயசில் எப்போ வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறாரு. தன் இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் நூல்களை பதிப்பிக்கிறாரு. ஐரோப்பியர் வந்து தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்கு அதுக்காக ஒரு நூலையும் எழுதுறாரு. அது என்ன நூல்னா தமிழ் ஹேண்ட் புக் அப்படிங்கிறத எழுதுறாரு. தாய்மொழி கல்வியை அவர் விரும்பினார். எழுபது ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்தார். தமிழ்நாட்டோடும் தமிழ் மக்களோடும், தமிழ்நாட்டோடு வாழ்ந்தது கம்மியாக தான் இருந்திருக்கும். ஆனால் தமிழ் மொழியோடு அவர் வாழ்ந்தது எழுபது ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பரிதிமாற் கலைஞருடைய தனி பாசுர தொகையை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சார். அடுத்தது திருக்குறள் வந்து ஜி.யு.போப் எழுதிய தமிழ் கையேடு ஆகியவற்றை காந்திக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததாக சொல்லியிருந்தாங்க. திருக்குறளையும் ஜி.யு.போப் எழுதிய தமிழ் கையேடையும் காந்திக்கு ரொம்ப பிடிஞ்சிரு பிடிச்சிருந்துச்சு. அடுத்ததாக சில பாடல்களை extracts from Purananuru and Purapporul Venba Malai அப்படிங்கிற தலைப்பில் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். அதான் நம்ம புறநானூறு புறப்பொருள் வெண்பா மாலையெல்லாம் மொழிபெயர்ப்பு செஞ்சிருந்தாருன்னு சொன்னோம். அதில் முழு பாடல்களையும் அவர் வந்து மொழிபெயர்ப்பு செய்யலை. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக மொழிபெயர்த்தார் அப்படிங்கிற தகவல் நமக்கு இருக்குது. அதே போல் திருவாசகத்தை மொழிபெயர்த்திருக்காரு. இந்த புறப்பொருள் வெண்பா மாலையும் புறநானூறையும் சில பாடல்களை மட்டும்தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. இவருடைய மொழிபெயர்ப்பு முழுவதுமே ஆங்கிலத்தில் மட்டும்தான்.
அதுக்கப்புறம் வள்ளுவரை வந்து உலக புலவர் அப்படின்னு இவர் பாராட்டியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவர் வந்து ஒரு புலவர் அல்ல, இவர் வந்து உலகம் முழுவதுக்கும் ஒரு இல்லை உள்ள தகவல்களை சொல்லியிருக்கிறதால அவர் வந்து உலக புலவர் அப்படின்னு போப் பாராட்டியிருக்காரு. அயல் நாட்டவர்களான போப், கால்டுவெல், வீரமாமுனிவர் இந்த மூணு பேரும் அயல் நாட்டவர்கள். அயல் நாட்டவர்கள் வந்து தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் கொண்ட கொண்ட ஈர்ப்பால் அவங்க இங்கே அவங்களுடைய வரலாறு தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மூணு பேரில் போப், கால்டுவெல், வீரமாமுனிவரில் நமக்கு பாடப்பகுதியில் இருக்கிறது போப்பும் வீரமாமுனிவரும் மட்டும்தான். ஆனால் கால்டுவெல் பற்றிய பாடப்பகுதி நமக்கு இல்லை. இருந்தாலும் இவங்க வந்து மூணு பேருமே ஒரு பாயிண்டில் சந்திக்கிறாங்க. சந்திக்கிறாங்க அப்படின்னா நேருக்கு நேர் மீட் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் இல்லை. இவங்க மூணு பேருமே பணியாற்றிய இருந்த ஊர் அப்படி எதுன்னா தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் தான் மூணு பேருமே மீட் பண்ணி இருந்திருக்கிறாங்க. அப்போ உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை கவர்கின்றவர் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் தன்னுடைய வரையறையை வந்து ஜி.யு.போப் கொடுத்துருக்குறாங்க. யாரை சொல்லியிருக்காரு அப்படின்னா மாணிக்க வாசகரை விட அவர் சொல்றது, இவ திருக்குறளை எழுதியிருக்கிறாரு, திருக்குறளை வந்து மொழிபெயர்த்திருக்காரு, புறநானூரை மொழிபெயர்த்திருக்காரு, திருவாசகத்தை மொழிபெயர்த்திருக்கிறாரு, புறப்பொருள் வெண்பாமாலையை மொழிபெயர்த்து இருந்தாலும் அவர் வந்து திருவள்ளுவரை வந்து உலக புலவர் அப்படின்னு பாராட்டி இருக்கிறாரு. அதே போல் வந்து மாணிக்க வாசகரையும் வந்து இப்படி பாராட்டியிருக்காரு. எப்படின்னா உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை கவர்கிறவர் யாரும் இல்லை அப்படின்னு மாணிக்க வாசகரை சொல்றாரு. இது எல்லாமே பாடப்பகுதிக்கு உள்ள உள்ள தகவல்கள். அடுத்ததாக பாடப்பகுதிக்கு வெளியில உள்ள தகவலை பார்க்குறோம். அதாவது திருநெல்வேலியிலிருந்து ஊட்டிக்கு போயிட்டு ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சதா நம்ம பாடப்பகுதியில் உள்ள தலை தகவலை பார்த்தோம். இப்போ அங்கே உதகையில் அவரது கல்வி பணிக்காக இங்கிலாந்தினுடைய கந்தர்புரி அத்தியட்சர் அப்படிங்கிறவங்க மறைநூர் புலவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை இவருக்கு அளிச்சிருக்காரு. மறைநூர் புலவர். ஏற்கனவே நம்ம ஒரு பாடப்பகுதியில் வந்து ஒரு சிறப்பு பெயர் பார்த்துருந்தோம். என்ன சிறப்பு பெயர்? செந்தமிழ் செம்மல் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரை பார்த்துருந்தோம். இப்போ ஊட்டியில் வந்து ஆங்கிலேயரே இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா மறைநூர் புலவர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரை அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து தமிழக அரசு மெரினா கடற்கரையில் ஒரு உருவச்சிலையை அமைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்துருந்தோம், நாலடியார், புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகியவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு. அது இங்கே திரும்ப பார்க்குறோம். போப்பின் சிறந்த படைப்பாக கருதப்படுவது எது அப்படின்னா திருவாசக மொழிபெயர்ப்பை தான் அவருடைய மொழிபெயர்ப்பில் சிறந்ததாக சொல்கிறாங்க.
ஆரியங்காவு பிள்ளை ராமானுஜ கவிராய கவிராயரிடத்துல தமிழ் இலக்கண இலக்கியங்களை தெளிவுற கற்றுள்ளார். யார் யாருன்னா ஆரியங்காவு பிள்ளைகிட்டையும் ராமானுஜ கவிராயர் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் இலக்கணம் மட்டுமல்லாமல் இலக்கியங்களையும் இவர் தெளிவர கற்றுள்ளார். உவேசா அவர்களுக்கு அடிக்கடி கடிதம் எழுதி தன் சந்தேகங்களை போக்கிக் கொள்கிறார். இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நேரடியாக போய் படிச்சிருக்கிறாரு. ஆனால் உவேசா அவர்கிட்ட நேரடியாக மீட் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக தனக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்படும் பொழுது உவேசாவுக்கு கடிதம் எழுதி அந்த சந்தேகங்களை கடிதம் வாயிலாக தெரிந்து கொண்டிருக்காரு. ஆங்கில மொழி இதழ்களில் Royal Asiatic Quarterly, the Indian Magazine, அந்த இதில் அதுதான் ஆங்கில மொழி இதழ்கள். இதில் தமிழ் குறித்த ஆய்வு கட்டுரைகளையும் தமிழ் புலவர்களையும் தமிழ் துறைகளை துறவிகளை பற்றியும் ஆங்கிலத்தில் நூல் எழுதியிருக்காரு. பழைய ஏட்டுச்சுவடியை தேடி தேடி இவர் சேகரிச்சிருக்காரு. அடுத்ததாக கலாச்சாலை அமையவும் நூல் நிலையம் உருவாகவும் இவர் பாடுபட்டிருக்கார். இவர் வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே சொன்னது போல் திருநெல்வேலியிலையும் ஸ்கூல் ஆரம்பிச்சிருந்தார், ஊட்டியிலையும் போயிட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சிருந்தார். தமிழ் இலக்கணத்தை வந்து எலமெண்டரி தமிழ் கிராமர் என்ன மூணு பாகமாக எழுதியிருக்கிறார். எலமெண்டரி தமிழ் கிராமர் அப்படிங்கிறது நூல். இந்த நூலை மூன்று பாகமாக எழுதியிருப்பார். ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம், சிறுவர்களுக்காக தனியாக ஒரு இலக்கண நூல், பெரியவர்களுக்கான ஒரு இலக்கண நூல் அப்படின்லாம் பார்த்துருந்தோம். இப்போ அவர் வந்து இந்த எலமெண்டரி தமிழ் கிராமர் அப்படிங்கிற நூலை மூன்று பாகமாக எழுதியிருக்காரு. திருக்குறள், நாலடியார், பழமொழி, இனியவை நாற்பது முதலிய நூல்களில் நூல்களில் இருந்து ஒழுக்க நெறியை போதிக்கும் சிறந்த பாடல்களை தேர்ந்தெடுத்து தனி செய்யுள் கலம்பகம் அப்படின்னு பெயரில் ஒரு தொகை நூலை ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. மொழிபெயர்ப்பு நூல்கள் இல்லாமல் இதில் வந்து இதெல்லாமே ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும், ஒழுக்க நெறிய கூறிய நூல்கள் இவை எல்லாமே. இந்த நூல்களில் இருந்து எது இதெல்லாம் ஒழுக்கத்தை பற்றி கூறுதோ அந்த செலக்டடு பாடல்களை மட்டும் தேர்வு பண்ணி அதை தனி செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற தலைப்பில் தனி செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்து ஒரு நூலாகவும் வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியுள்ளார். ஏற்கனவே தமிழ் மொழியோடு எழுபது வருஷம் உயிர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் மொழியை படித்து மொழிபெயர்த்து அந்த பயன் அந்த பயணம் வந்து நாப் எழுபது ஆண்டுகள் இருந்ததுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் பணியாற்றியிருக்கார். முதல்ல சென்னை, அடுத்ததாக திருநெல்வேலி, அதன் பிறகு தஞ்சாவூர், அதன் பிறகு ஊட்டி, அப்படியே ஆகப்பட்ட இடங்களில் அவர் பணியாற்றியிருக்காரு. கல்லறையில் தம்மை கல்லறையில் கல்லறையில் தம்மை அடக்கம் செய்யும்போது தான் மொழிபெயர்த்து வெளியிட்ட திருக்குறள் மற்றும் திருவாசகத்தை உடன் வைக்க அவர் எழுதி வச்சிருந்தார். மற்றவங்கள்ட்ட சொல்லியிருந்ததா சொல்கிறாங்க. அவருடைய கல்லறையை அமைப்பதற்கும் செலவில் ஒரு பகுதி தமிழ் மக்களின் நன்கொடையாக அமைய வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருந்தார். தனது கல்லறையின் மீது இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என்று செதுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தையும் அவர் எழுதி வைத்திருந்தார். அது அதே போல் அவருடைய சவப்பெட்டின்னு சொல்கிறோம்ல, கல்லறைக்கு உள்ள வெளியில் அவரை விருப்பப்படி வைத்ததாக சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஜி.யு.போப் அவர்களை பற்றிய தகவல். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் அடுத்த தமிழறிஞர் வீரமா முனிவர் அவர்களை பற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.